தமிழ்நாட்டை உலுக்கிய கொலை சம்பவம் சென்னையில் பட்டப்பகலில் அரங்கேறியுள்ளது. பகுஜன் சமாஜ் என்ற தேசிய கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் ஒரு கும்பலால் வெட்டி வீசப்பட்ட சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதுதான் இந்தியாவை திரும்பி பார்க்கும் திராவிட மாடலா என கேள்வி எழுப்பப்பட்டு வருகிறது. இந்த படுகொலையை தொடர்ந்து பெரம்பூர், அயனாவரம், கொளத்தூர், ஓட்டேரி, புளியந்தோப்பு பகுதிகளில் நள்ளிரவு முதலே பதற்றம் நிலவி வருகிறது. போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். கடந்த சில நாட்களாக ஆம்ஸ்ட்ராங்கை கொலை கும்பல் கண்காணித்து வந்ததாக கூறப்படுகிறது. ஆம்ஸ்ட்ராங்கின் உயிருக்கு ஆபத்து உள்ளதாக உளவுத்துறையும் ஒருங்கிணைந்த குற்றப்புலனாய்வு பிரிவும் ஏற்கனவே மூன்று முறை எச்சரித்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்தும் காவல்துறை அதனை தீவிரமாக எடுத்துக்கொள்ளவில்லை என்றும் கூறப்படுகிறது. உளவுத்துறை மூன்று முறை எச்சரித்தும் செம்பியம் காவல்துறை நடவடிக்கை எடுக்கவில்லை என தகவல் வெளியாகியுள்ளது. இது குறித்த காவல்துறை உயர் அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். இந்த கொடூர படுகொலைக்கு பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவர் மாயாவதி, எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி, விசிக தலைவர் திருமாவளவன், பாமக தலைவர் அன்புமணி, நாம் தமிழர் கட்சி தலைவர் சீமான் உள்பட பலர் தங்களது கண்டனங்களையும் இரங்கலையும் தெரிவித்துள்ளனர். அரசியல் கட்சி தலைவர்கள் வெளியிட்டுள்ள கண்டன செய்தியில், இதுதான் இந்தியாவை திரும்பி பார்க்கும் திராவிட மாடலா? தமிழ்நாட்டில் உளவுத்துறை செயலிழந்து விட்டது. இந்த படுகொலைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் பொறுப்பேற்க வேண்டும் என வலியுறுத்தி தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு மோசமடைந்துள்ளதாகவும் ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவரை படுகொலை செய்வதற்கான தைரியம் எப்படி வருகிறது? காவல்துறை ஏவல் துறையாக மட்டுமே செயல்படுவதாகவும் சட்டம் ஒழுங்கு, போதைப் பொருள் நடமாட்டம் போன்றவற்றை கண்காணிக்க தவறிவிட்டதாகவும் ஆட்சியாளர்களுக்கு எதிரான கருத்துக்களை கூறுபவர்களை மட்டுமே கைது செய்யும் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் மொத்தத்தில் தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து உள்ளதாகவும் குற்றம் சாட்டியுள்ளன. பி எஸ் பி மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவரது வீட்டின் முன்பே படுகொலை செய்யப்பட்ட சம்பவத்திற்கு பகுஜன் சமாஜ் கட்சி மாநில தலைவர் மாயாவதி இரங்கல் தெரிவித்துள்ளார். இது குறித்து அவர் தனது எக்ஸ் தள பதிவில், தமிழ்நாடு பகுஜன் சமாஜ் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் அவரது வீட்டின் முன்பே படுகொலை செய்யப்பட்டது மிக மிக கண்டிக்கத்தக்கது. வழக்கறிஞரான அவர் தமிழ்நாட்டின் வலிமையான தலித் குரலாக அறியப்பட்டார். குற்றவாளிகளை ஆளும் அரசு தண்டிக்க வேண்டும் என்று அவர் பதிவிட்டுள்ளார். இது தொடர்பாக எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில், பகுஜன் சமாஜ் கட்சியின் தமிழ்நாடு மாநில தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் சென்னை பெரம்பூர் பகுதியில் மர்ம நபர்களால் வெட்டி படுகொலை செய்யப்பட்டார் என்ற செய்தி கேட்டு மிகுந்த அதிர்ச்சியும் துயரமுற்றேன். திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களை இழந்து வாடும் பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவர் செல்வி மாயாவதி அவர்களுக்கும் பகுஜன் சமாஜ் கட்சி தொண்டர்களுக்கும் மறைந்த அன்னாரது குடும்பத்தாருக்கும் எனது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறேன். மறைந்த திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் ஆன்மா இறைவன் திருவடி நிழலில் இளைப்பாற எல்லாம் வல்ல இறைவனை வேண்டுகிறேன். ஒரு தேசிய கட்சியின் மாநில தலைவர் பொறுப்பில் உள்ளவர் படுகொலை செய்யப்படுகிறார் எனில் இதற்கு மேல் இந்த விடியா திமுக ஆட்சியில் சட்டம் ஒழுங்கு என்னவென்று சொல்லி விமர்சிப்பது? கொலை செய்வதற்கான தைரியம் குற்றவாளிகளுக்கு எப்படி வருகிறது? காவல்துறை, அரசு, சட்டம் என எதன் மீதும் அச்சமற்ற நிலையில் தொடர்ச்சியாக குற்றங்கள் நடைபெறும் அளவிற்கு அவல நிலைக்கு சட்டம் ஒழுங்கை தள்ளிய விடியா திமுக முதல்வருக்கு எனது கடும் கண்டனம். திரு ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் படுகொலையில் தொடர்புள்ள அனைவரையும் கைது செய்து கடும் சட்ட நடவடிக்கை எடுப்பதுடன் அன்னாரது இறுதி ஊர்வலம் எவ்வித இடையூறுமின்றி அமைதியான முறையில் நடைபெற்று அவரது உடல் நல்லடக்கம் செய்யப்படுவதை உறுதி செய்யுமாறு திரு மு க ஸ்டாலின் அவர்களை வலியுறுத்துகிறேன் என குறிப்பிட்டுள்ளார். இது குறித்து விசிக தலைவர் திருமாவளவன் எக்ஸ் தள பதிவில், சமூக விரோத கும்பலின் கோழைத்தனமான இந்த கொடூரத்தை விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மிக வன்மையாக கண்டிக்கிறோம். குற்றவாளிகள் அனைவரையும் உடனடியாக கைது செய்து குண்டர் தடுப்பு காவலில் சிறைப்படுத்த வேண்டும் என தமிழ்நாடு அரசை வலியுறுத்துகிறோம். அன்பு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்கள் புரட்சியாளர் அம்பேத்கரின் கொள்கை வழியில் கடந்த பல பத்து ஆண்டுகளாக தீவிரமாக தொண்டாற்றியவர். தமிழகத்தில் பௌத்தத்தை பரப்புவதில் அதீத முனைப்புடன் செயல்பட்டவர். புரட்சியாளர் அம்பேத்கர் பௌத்தம் தழுவிய நாளில் ஆண்டுதோறும் ஏராளமான தோழர்களுடன் நாக்பூருக்கு சென்று வருவதை கடமையாக கொண்டிருந்தார். சென்னை பெரம்பூர் பகுதியில் அவரது இல்லத்தின் அருகில் பௌத்த விகார் ஒன்றை கட்டியுள்ளார். பண்பாட்டு தளத்தில் பௌத்தமே மாட்சி என்பதை முன்னிறுத்தியவர். பகுஜன் சமாஜ் கட்சியின் தேசிய தலைவர் செல்வி மாயாவதி அம்மையாரின் நம்பிக்கைக்கு பாத்திரமானவர். ஏராளமான இளம் வழக்கறிஞர்களை உருவாக்கியவர். ஏழை எளிய குடும்பத்தை சார்ந்த பிள்ளைகளை படிக்க வைப்பதில் சிறப்பான பங்களிப்பை செய்தவர். அண்மையில்தான் தனது ஒரு வயது பெண் குழந்தைக்கு முதலாம் பிறந்தநாள் விழாவை கொண்டாடினார். அவருடைய மறைவு கொடுக்கப்பட்ட சமூகத்திற்கு நேர்ந்த பேரிழப்பாகும். அவரை இழந்து வாடுகிற குடும்பத்தினருக்கும் பகுஜன் சமாஜ் கட்சியினருக்கும் எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கிறோம். அன்பு சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு எமது செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறோம் என்று பதிவிட்டுள்ளார். இது குறித்து பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் வெளியிட்டுள்ள கண்டன அறிக்கையில், வழக்கறிஞர் ஆம்ஸ்ட்ராங் பொது வாழ்க்கைக்கு வந்த நாளிலிருந்தே ஒடுக்கப்பட்ட மக்களின் உயர்வுக்காக கடுமையாக உழைத்தவர். ஒடுக்கப்பட்ட உழைக்கும் குடும்பங்களை சேர்ந்த மாணவர்கள் கல்வி கற்பதற்கு தேவையான பொருளாதாரம் உள்ளிட்ட உதவிகளை செய்து வந்தவர். அவரால் கல்வி கற்று சமூகத்தில் நல்ல நிலைக்கு வந்த இளைஞர்களின் எண்ணிக்கை ஏராளமாகும். கடந்த சில நாட்களில் கடலூரிலும் சேலத்திலும் அதிமுகவை சேர்ந்த நிர்வாகிகள் கொடூரமான முறையில் படுகொலை செய்யப்பட்டுள்ளனர். சேலத்தில் நடந்த கொலைக்கு திமுகவினர் காரணமாக இருந்துள்ளனர். அவற்றின் தொடர்ச்சியாக இப்போது ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு இந்த அளவுக்கு சீர்குலைந்திருப்பதற்கு காவல்துறையை தம்மிடம் வைத்திருக்கும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் பொறுப்பேற்க வேண்டும். முதலமைச்சர் ஸ்டாலின் பெயரளவில் மட்டுமே அப்பொறுப்பில் இருப்பதும் அவரை சுற்றியுள்ள சக்திகள் தான் முதலமைச்சர் எடுக்க வேண்டிய முடிவுகளை எடுக்கின்றன என்பதும் தான் நிலைமை மோசமடைவதற்கு காரணமாகும். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் இனியாவது விழித்துக் கொண்டு தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கை பாதுகாக்கவும் மக்கள் அச்சமின்றி நடமாடும் சூழலை உருவாக்கவும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று பதிவிட்டுள்ளார். நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் இரங்கலும் தமிழக அரசுக்கு கண்டனமும் தெரிவித்துள்ளார். இது குறித்த எக்ஸ் தள பதிவில், முக ஆட்சியில் நேர்மையான அரசு அதிகாரிகள் முதல் அரசியல் தலைவர்கள் அப்பாவி பொதுமக்கள் வரை நாள்தோறும் நிகழும் படுகொலைகள் தமிழ்நாட்டில் தற்போது சட்டத்தின் ஆட்சி நடைபெறுகிறதா அல்லது சமூக விரோதிகளின் ஆட்சி நடைபெறுகிறதா என்ற ஐயத்தை எழுப்புகிறது. கள்ளச்சாராயத்தை ஒழிக்க முடியவில்லை, கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருள் புழக்கத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை, பட்டப்பகலில் நடைபெறும் படுகொலைகளை தடுக்க முடியவில்லை, மக்கள் சாலைகளில் நிம்மதியாக நடமாடக்கூட முடியவில்லை. இதற்கெல்லாம் காவல்துறையை தமது நேரடி கட்டுப்பாட்டில் வைத்துள்ள முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் என்ன பதில் கூறப்போகிறார்? இதுதான் இந்தியாவை திரும்பி பார்க்கும் திராவிட மாடலா?
இதுதான் முதலமைச்சர் கூறிய எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சியா என்ற கேள்விகள் ஒவ்வொரு சாமானியன் மனதிலும் எழுகிறது. சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களின் மறைவால் துயருற்றுள்ள அவரது குடும்பத்தினருக்கும் உறவினர்களுக்கும் அரசியல் நண்பர்களுக்கும் பகுஜன் சமாஜ் கட்சி தொண்டர்களுக்கும் என்னுடைய ஆறுதலை தெரிவித்து துயரில் பங்கெடுக்கிறேன். சகோதரர் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு என்னுடைய கண்ணீர் வணக்கம் என்று பதிவிட்டுள்ளார்.